வணக்கம். இன்னைக்கு நாம இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல யூடியூப் எப்படி மாறப்போகுதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். எங்ககிட்ட இருக்கிற சில ரிப்போர்ட்ஸ், குறிப்புகள் இதெல்லாம் வச்சு முக்கியமான மாற்றங்கள், கிரியேட்டர்ஸ்க்கான சில ஐடியாஸ், முக்கியமா ஏஐ இப்போ என்ன பங்கு வகிக்குதுன்னு பேசலாம். உங்க யூடியூப் பயணத்துக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க, டெக்னிக்கல் விஷயங்கள் மட்டும் இல்லாம இது வந்து உங்கள மாதிரி கிரியேட்டர்ஸை எப்படி பாதிக்கும், இதை எப்படி உங்க வளர்ச்சிக்கு பயன்படுத்திக்கலாம்னு புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம். யூடியூப் இன்னும் பர்சனலைஸ்டா யூசர் திருப்தியை மையமா வச்சு போயிட்டு இருக்கு.
சரி, அப்போ அல்கோரிதம்ல இருந்து ஆரம்பிக்கலாமா? வெறும் வியூஸை மட்டும் பார்க்காம இப்போ லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ், ஒரு வீடியோ பார்த்துட்டு யூசர் அடுத்து என்ன பண்றாங்க, இதெல்லாம் கூட கணக்குல எடுக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
ஆமா, அதுல இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, ஏஐ வந்து இப்போ வீடியோவோட ஸ்டைல், அதோட டோன், குவாலிட்டி இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கூட புரிஞ்சுக்கதான்.
அப்போ நம்ம ஆடியன்ஸ்க்கு பிடிச்ச மாதிரி நல்ல உண்மையான குவாலிட்டியான கண்டென்ட் கொடுக்கறது முன்ன விட முக்கியம்னு சொல்றீங்க இல்லையா?
கண்டிப்பா. ஏஐ உங்க ஹோம் பேஜ், சஜஷன்ஸ், சர்ச் எல்லாத்தையும் தனித்தனியா உங்களுக்காகவே மாத்துது. ஆனா இதுல ஒரு கேள்வி வருதுல்ல, நாம பாக்குறது மட்டும் திரும்ப திரும்ப வந்து ஒரு மாதிரி ஒரு வட்டத்துக்குள்ள சிக்கிடுவோமா?
ஆமா, அது நல்ல கேள்வி. ஒரு பக்கம் நமக்கு பிடிச்சதை பார்க்கறது நல்லா இருந்தாலும் புதுசா எதையும் தெரிஞ்சுக்காம போயிடுவோமோன்னு தோணுது.
உண்மைதான். அதனாலதான் யூடியூப் இப்ப என்ன பண்ணுதுன்னா கண்டென்ட் கேப்ஸ்னு சொல்றாங்க. அதாவது நிறைய பேர் தேடுற ஆனா போதுமான வீடியோ இல்லாத டாபிக்ஸ், அதை கண்டுபிடிக்க சொல்றாங்க. ஒருவேளை இது அந்த வட்டத்தை உடைக்க ஹெல்ப் பண்ணலாம். சில சமயம் ரொம்ப சிம்பிளான நேரடியான விளக்கங்கள் கூட ஹிட் ஆகலாம்.
சரி, அடுத்ததா கண்டென்ட் ஃபார்மேட்ஸ். மூணு முக்கிய வகை சொல்றாங்க. முதல்ல shorts. Daily seventy billion views போதாம். புது ஆடியன்ஸை பிடிக்க இதுதான் நம்பர் ஒன் வழியா.
ஆமா, இப்போ மூணு நிமிஷம் வரைக்கும் கூட ஷார்ட்ஸ் பண்ணலாம். ஏஐ வச்சே பேக்ரவுண்ட்ல உருவாக்குற ட்ரீம் ஸ்கிரீன்னு ஒன்னு கொண்டு வராங்க.
அப்போ முதல் சில செகண்ட்ஸ் ரொம்ப முக்கியம் ஷார்ட்ஸ்ல.
நிச்சயமா. அடுத்தது லாங் ஃபார்ம் வீடியோஸ், அதாவது நீளமான வீடியோக்கள். இது வந்து டிவில பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குமா. கனெக்டட் டிவி, ஸ்மார்ட் டிவிலாம் இருக்குல்ல, அதுல.
ஆமா, அமெரிக்கால இப்போ டிவி தான் பிரைமரியா பார்க்குற டிவைஸா. நம்ம ஊர்லயும் இப்போ அது அதிகமாயிட்டு வருது இல்லையா?
ஆமா ஆமா. அதனால நல்ல கதை சொல்றது, சீரீஸ் மாதிரி பண்றது, நல்ல ப்ரொடக்ஷன் குவாலிட்டி இதெல்லாம் முக்கியம்.
மூணாவதா பாட்காஸ்ட்ஸ். மாசம் ஒரு பில்லியன் பேர் கேட்குறாங்களாம். யூடியூப் இதை ரொம்ப சீரியஸா எடுத்து பண்றாங்க. வீடியோ பாட்காஸ்ட் இப்போ ரொம்ப பாப்புலர்.
அப்போ நம்ம கண்டென்ட் இந்த மூணுல எதுல நல்லா செட் ஆகும்னு யோசிக்கணும்.
ஓகே, புதுசா என்ன கருவிகள் வருது? பணம் சம்பாதிக்க என்ன வழிகள்? ஹைப்னு ஒன்று சொல்றாங்க.
அஞ்சு லட்சத்துக்கு கம்மியா சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிற சேனல்களுக்கு.
ஆமா, ஃபேன்ஸ் வந்து உங்க வீடியோவை புஷ் பண்ண ஹெல்ப் பண்ணலாமா. அப்புறம் அது மூலமா பணம் சம்பாதிக்கவும் வழி வரலாம்னு சொல்றாங்க. அப்புறம் கம்யூனிட்டிஸ்னு ஒரு செக்ஷன், டிஸ்கார்ட் மாதிரி ஆடியன்ஸோட பேச ஒரு தனி இடம்.
பணம் சம்பாதிக்கிற வழிகளும் மாறிட்டு இருக்குல்ல. விளம்பரம் இல்லாம ஷார்ட்ஸ்ல இருந்து வருமானம், அதோட ஆர்பிஎம் ஏறி இருக்குன்னு சொல்றாங்க. ஷாப்பிங், மெம்பர்ஷிப்ஸ் இதுல எல்லாம் கூட நல்ல வளர்ச்சி இருக்காம்.
ஆமா, ஃபார்ட்டி பர்சன்ட் வளர்ச்சியாம் மெம்பர்ஷிப்ஸ்ல. ஆனா பாலிசி மாற்றங்களும் இருக்கு. ஏஐ வச்சே ஆட்டோமேட்டிக்கா விளம்பர இடைவேளை கொடுப்பாங்களாம். அது எந்த அளவுக்கு சரியா வரும்னு பார்க்கணும்.
சரி.
ஆனா சின்ன பசங்களுக்கான பாதுகாப்பு, சூதாட்டம் சம்பந்தப்பட்ட கண்டென்ட்க்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ். ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, சில சமயம் நம்ம வீடியோல குறைவா தான் விளம்பரம் வரும்னு சிஸ்டம் தப்பா சொல்லிடும். இப்ப அந்த மாதிரி வீடியோக்களை மனுஷங்களே ரிவ்யூ பண்ணுவாங்களாம், அது பப்ளிஷ் ஆகுறதுக்கு முன்னாடியே. இது கிரியேட்டர்ஸ்க்கு நல்லது.
அப்போ இவ்வளவு மாற்றங்கள் நடுவுல சேனல் ஜெயிக்கணும்னா என்ன பண்ணணும்? முதல்ல நம்ம ஆடியன்ஸை நல்லா புரிஞ்சுக்கணும்.
ஆமா, வீடியோவோட ஆரம்பம், அந்த ஹுக், அது ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கணும். டைட்டில், தம்ப்நெயில் எல்லாம் கவரணும், அதே சமயம் சம்பந்தமாவும் இருக்கணும்.
ஒரே மாதிரி இல்லாம ஷார்ட்ஸ், லாங் வீடியோ, பாட்காஸ்ட்னு மாத்தி மாத்தி கண்டென்ட் கொடுக்கணும். ரெகுலரா வீடியோ போடணும்.
அனலிட்டிக்ஸ் பார்க்கணும், எது ஒர்க் அவுட் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டே அதை பண்ணணும். ஃபேன்ஸோட பேசணும். ரொம்ப முக்கியமா இந்த மாற்றங்களுக்கு ஏத்த மாதிரி நம்மள மாத்திக்கணும், அடாப்ட் பண்ணிக்கணும்.
ஏஐ கருவிகள் வந்திருக்குல்ல, ட்ரீம் ஸ்க்ரீனு, ஆட்டோடப்னு, அதெல்லாம் கொஞ்சம் ஸ்மார்ட்டா யூஸ் பண்ணணும். பாலிசி தெரிஞ்சு வச்சுக்கணும்.
ம் ஆனா இவ்ளோ டெக்னாலஜி மாறினாலும் கடைசியில உங்க தனித்துவம், நீங்க கொடுக்கற அந்த வேல்யூ, அதுதானே முக்கியம்.
நிச்சயமா, அதுதான் அடிப்படை. டூல்ஸ் மாறலாம், அல்காரிதம் மாறலாம், ஆனா நீங்க உங்க ஆடியன்ஸோட உருவாக்குற அந்த கனெக்ஷன், அந்த நம்பிக்கை, அது மாறாது.
கரெக்ட், அதுதான் லாங் டேர்ம் சக்சஸ் கொடுக்கும்.
சுருக்கமா சொன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் யூடியூபுங்கிறது ஏஐ, பலவிதமான கண்டென்ட் ஃபார்மேட்ஸ், ஆடியன்ஸோட ஒரு நல்ல கனெக்ஷன், அப்புறம் தொடர்ந்து கத்துக்கிறது, இதை பத்தி தான்.
ஆமா, யூடியூப் வந்து சரியான கண்டென்ட்டை சரியான ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு சேர்க்கறதுல இன்னும் திறமையா மாறிட்டு இருக்கு. அப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி இதுதான். இந்த டூல்ஸ், இந்த மாற்றங்கள் எல்லாத்தையும் வச்சு உங்க சேனலை வெறும் வியூஸ் வாங்குற இடமா மட்டும் இல்லாம, நீங்க தர்ற அந்த மதிப்பு இருக்குல்ல, அதை சுத்தி ஒரு உண்மையான நல்ல ஃபாலோவர்ஸ் கூட்டத்தை எப்படி ஆழமா உருவாக்க போறீங்க, அதை யோசிங்க.
இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குதுன்னு சொல்லி அர்த்தம். அப்படின்னா என்னோட சேனலில் நான் போட போகிற மற்ற வீடியோஸும் உங்களுக்கு பயனுள்ளதாகத்தான் இருக்கும். வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கண்டினியூ பண்ணலாம்.
ஆமா, இத பத்தி நிறைய யூடியூப் அறிவிப்புகள், அப்புறம் துறைசார் ஆய்வுகள் வந்திருக்கு.
சரி, இது முக்கியமா இப்போ வளர்ந்து வர்ற கிரியேட்டர்களுக்கு உங்களுக்கு எப்படி இது உதவும், இல்ல என்ன சவாலா இருக்கும்னு கொஞ்சம் ஆழமா அலசலாம். அதுதானே நம்ம நோக்கம்.
நிச்சயமா.
முதல்ல பாத்தீங்கன்னா யூடியூப் அல்காரிதம், அது இப்போ வெறும் கீவேர்ட்ஸ், தலைப்பை மட்டும் பார்க்கறது இல்ல.
ஓ, அப்போ எதை பாக்குது?
ம் வீடியோவோட கண்டென்ட், அதோட ஸ்டைல், டோன், அதாவது அதோட உணர்வு, இந்த மாதிரி நுணுக்கமான விஷயங்களை ஏஐ வச்சு புரிஞ்சுக்குது.
அப்போ நான் ஒரு வீடியோ போடும்போது அதோட ஃபீல் கூட முக்கியம்னு சொல்றீங்க, வெறும் தகவல் மட்டும் இல்ல.
கரெக்ட். வெறும் வியூஸை விட பார்வையாளர் திருப்தி, அதாவது யூசர் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு தான் இப்ப அதிக முக்கியத்துவம்.
யூசர் சாட்டிஸ்ஃபேக்ஷன்னா லைக்ஸ், கமெண்ட்ஸ் அந்த மாதிரி விஷயங்களா?
ஆமா, லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ், எவ்வளோ நேரம் பார்க்கறாங்க, சில சமயம் வீடியோக்கு அப்புறம் வர்ற சர்வே பதில்கள் கூட இதுல அடங்கும்.
ஓகே, அப்போ இந்த ஏஐ பர்சனலைசேஷன் மூலமா home page, suggested videos, search எல்லாமே இன்னும் நமக்கு தகுந்த மாதிரி மாறும்.
ஆமா, இதனால உங்க கண்டென்ட் கரெக்டான ஆடியன்ஸை போய் சேரணும். உங்க துறை சார்ந்து உங்க நீஷ்ல இன்னும் ஆழமா போறது முக்கியமாகலாம்.
சரி, ஏஐ எப்படி கண்டென்ட்டை புரிஞ்சுக்குதுன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல என்ன மாதிரி கண்டென்ட் வியூகங்கள் வேலை செய்யும், என்ன பண்ணணும்?
முக்கியமான விஷயம் என்னன்னா மல்டி ஃபார்மேட், அதாவது பல வகைப்பட்ட வடிவங்கள்ல கவனம் செலுத்தணும்.
மல்டி ஃபார்மேட்டா? ஷார்ட்ஸ், லாங் ஃபார்ம் வீடியோ அந்த மாதிரி சொல்றீங்களா?
ஆமா, ஷார்ட்ஸ் வந்து புது பார்வையாளர்களை கண்டுபிடிக்க டிஸ்கவரிக்கு ஒரு முக்கியமான டூல். அதுக்கு உதவ ஏஐல ட்ரீம் ஸ்கிரீன்னு ஒன்று வந்திருக்கு.
ட்ரீம் ஸ்கிரீன், அது என்ன பண்ணும்?
அது வந்து உங்க ஷார்ட்ஸ் வீடியோக்களுக்கு பின்னணிய, பேக்ரவுண்டை ரொம்ப சுலபமா உருவாக்க உதவும்.
இன்ட்ரெஸ்டிங். ஷார்ட்ஸ் சரி, ஆனா இப்போ நிறைய பேர் டிவில யூடியூப் பாக்குறாங்களே, அப்போ நீண்ட வீடியோக்களுக்கு இன்னும் மதிப்பு இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. கனெக்டட் டிவிஸ்ல பார்க்கறது அதிகமாயிட்டே இருக்கு. அதனால நல்ல ஆழமான நீண்ட வீடியோக்களுக்கும் நல்ல வரவேற்பு இருக்கு.
அப்புறம் பாட்காஸ்ட்களும் யூடியூப்ல பிரபலமாயிட்டு வருதே.
ஆமா, யூடியூப் இப்போ ஒரு முக்கியமான பாட்காஸ்ட் தளமாவும் வளர்ந்துட்டு வருது. அதுக்கான அல்காரிதம் சப்போர்ட்டும் அதிகரிச்சிருக்கு.
ஆக ஒரே ஃபார்மேட்டை நம்பி இல்லாம ஷார்ட்ஸ், லாங் ஃபார்ம், பாட்காஸ்ட்னு பல வடிவங்களையும் முயற்சி பண்றது நல்லதுன்னு சொல்றீங்க.
மிக முக்கியமா உங்க நிஷ்ல இருக்கிற கண்டென்ட் கேப்ஸ், அதாவது உள்ளடக்க இடைவெளிகளை கண்டுபிடிச்சு தனித்துவமான கண்டென்ட்டை உருவாக்கணும்.
கண்டென்ட் கேப், அதுக்கு ஒரு உதாரணம்?
ம் சொல்லப்போனா எல்லாரும் பொதுவா டெக் ரிவ்யூ பண்ணா நீங்க ஒருவேளை சஸ்டைனபிள் டெக், அதாவது சுற்றுச்சூழலுக்கு உகந்த கேட்ஜெட்ஸ்களை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணலாம். இது ஒரு கேப்.
புரியுது. சரி, வியூகளை தாண்டி யூடியூப் தர்ற புது கருவிகள் பத்தி பேசலாமா? ட்ரீம் ஸ்கிரீன் சொன்னீங்க, ஆட்டோ டப்பிங்னு ஒன்று வருது.
ஆமா, ஆட்டோ டப்பிங் ஏஐ வச்சு உங்க வீடியோவை வேற மொழிகள்ல தானா மொழிமாற்றம் செய்யறதுக்கு. ஆனா ஒரு முக்கியமான விஷயம், இப்போதைக்கு இதுல தமிழ் சப்போர்ட் இல்ல.
ஆனா அட, அப்போ தமிழ் கிரியேட்டர்களுக்கு என்ன வழி?
இப்போதைக்கு உங்க வீடியோக்களுக்கு துல்லியமான சப்டைட்டில்களை தமிழ்லயும் ஆங்கிலத்திலயும் கொடுக்கறதான் பெஸ்ட். அப்பதான் நிறைய பேர் ரீச் பண்ண முடியும்.
ஓகே, வருமான வழிகள்ல எதுவும் புதுசா இருக்கா?
ஆட்டோமேட்டிக் ஆட் பிரேக்ஸ், அதாவது தானா விளம்பர இடைவேளை சேர்க்கறது மேம்பட்டு இருக்கு. டிவிக்கான விளம்பரங்களும் இருக்கு. மெம்பர்ஷிப்ஸ், ஷாப்பிங் எல்லாம் வழக்கம் போல டெவலப் ஆகுது.
ஹைப், ஹெச்ஐபிஇ இன்னொரு ஃபீச்சர் பத்தியும் கேள்விப்பட்டேன், அது என்னது?
அது வந்து வளர்ந்து வர்ற கிரியேட்டர்ஸ்க்கு ஒரு பூஸ்ட் மாதிரி. ரசிகர்கள் ஒரு வீடியோவை ஹைப் பண்ணி பரவலாக்க உதவலாம். இது வருமான வாய்ப்பாவும் ஆகலாம்.
ஆனா பாலிசி விஷயங்களையும் கவனிக்கணும் இல்லையா?
நிச்சயமா. உதாரணத்துக்கு சூதாட்டம் தொடர்பான லிங்க்ஸ் போட தடை வந்திருக்கு. இதெல்லாம் வருமானத்தை பாதிக்கலாம். கவனமா இருக்கணும்.
இவ்ளோ மாற்றங்கள் நடக்கும்போது ஒரு கிரியேட்டரா நாம எப்படி இதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிறது? எது முக்கியம்?
அடிப்படை மாறல. உங்க ஆடியன்ஸை புரிஞ்சுக்கணும், அவங்களுக்கு வேல்யூ கொடுக்கணும், அப்புறம் கன்சிஸ்டன்சி, தொடர்ந்து பதிவிடணும்.
அனலிட்டிக்ஸ் பாக்குறது
ரொம்ப முக்கியம். குறிப்பா திரும்பி வர பார்வையாளர்கள், ரிட்டர்னிங் வியூவர்ஸ் டேட்டாவை கவனிச்சு உங்க வியூகத்தை சரி செய்யணும்.
புதுசா வர்றவங்கள விட இருக்கிறவங்கள தக்க வைக்கிறதுல கவனம் செலுத்தணும்னு சொல்றீங்களா?
ஆமா, அது நீண்டகால வளர்ச்சிக்கு உதவும். அப்புறம் கம்யூனிட்டிஸ் மாதிரி ஃபீச்சர்ஸ் வச்சு ஆடியன்ஸோட தொடர்புல இருங்க.
கரெக்ட். யூடியூப் வெறும் வீடியோ தளம் இல்ல, ஒரு சமூகம் மாதிரி.
நிச்சயமா.
ஆக சுருக்கமா சொன்னா, ஏஐ உதவியோட யூடியூப் வேகமா மாறுது. பார்வையாளர் திருப்திக்கு முக்கியத்துவம் கொடுத்து புது டூல்ஸ், ஃபார்மேட்ஸ்க்கு ஏத்த மாதிரி நம்மள தயார்படுத்திக்கணும்.
ஆமா, குறிப்பா தமிழ் கிரியேட்டரா நீங்க இருந்தா ஆட்டோ டப்பிங் தமிழ்ல வர்ற வரைக்கும் நல்ல கண்டென்ட், தெளிவான சப்டைட்டில்ஸ், அப்புறம் உங்க கம்யூனிட்டியை பலப்படுத்துறதுல கவனம் செலுத்துங்க.
சரி, இறுதியா நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். டெக்னாலஜி இவ்ளோ விஷயங்களை சுலபமாக்கும் போது ஒரு கிரியேட்டரா உங்க தனித்தன்மை, உங்க யுனிக்னஸ் என்னவா இருக்கும்? இதை யோசிங்க. ஏன்னா ஏஐ எல்லாத்தையும் செய்யும்போது உங்க அந்த தனித்துவம் தான் உங்களை முன்னாடி நிறுத்தும்.